இன்னும் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உலக்கை அருவிக்கு தான் வந்திருக்கோம் மக்களே. இனி மேலே போயிட்டு நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
ஏங்க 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 இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க.
சரி பாருங்க, தண்ணி மேலே இருந்து கீழே வருது.
இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
போடுறா.
கூமா பெட்டி, ஐயோ கூமா பெட்டி, மொத்தத்துல கூமா கூமா பெட்டி தனி ஐலாண்டுங்க.
போடுறா.
கூமா பெட்டி லவ் ஃபெயிலியரா? கூமா பெட்டி கவலை விடுங்க. கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கூமா பெட்டி கவலை விடுங்க. கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ.
நம்ம இப்போ உலக்கருவி பார்க்க வந்தோம். உலக்கருவியிலிருந்து வரக்கூடிய அருவியில தான் நம்ம கீழே நிற்கிறோம். மெயினான அருவி பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்குது. அதை உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஆனால் அங்கே நம்ம இப்போ போக முடியாது. ஸோ இந்த வீடியோவில் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நீங்கள்
ஆமாம், நம்ம மேலே போக முடியாது மக்களே. அதனால் வந்து நம்ம வந்து கீழே இருந்து அதை வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரியா மக்களே? ஓகே.
பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு கமெண்டில் கரெக்டாக நீங்கள் எப்படி நல்லா இருக்கா இல்லையாங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள்.
இந்த ஃபோன் இந்த ஃபோனா?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் உலக்கை அருவி. எவ்வளோ ஃபோல்ஸாக தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். அங்கெல்லாம் போகிறது கஷ்டம். கண்டிப்பாக இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக அது இருக்கும். இந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே உள்ளே போய் பார்க்குறது.